எல்லாமே அரசியல் ஆதாயம். ஒரு தரப்பு என்ன நினைக்கிறாங்க? மதத்தை முன்னிறுத்தி ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன நினைக்கிறாங்க? ஜாதியை முன்னிறுத்தி ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய மோதல் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அரசியல் சதுரங்கமாக இருந்துகிட்ருக்கு.
பவன் கல்யாண் வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? அவரை ஏன் அழைச்சாங்க இந்த மாநாட்டுக்கு?
எல்லா அரசியல் ஆதாயத்தை முன்னிறுத்தி தான். அதே மாதிரி முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு திமுகவில் போட்டாங்க. எதுக்காக போட்டாங்க? இந்துக்களுடைய வாக்கு வரக்கூடிய 2026 தேர்தலில் தங்களுக்கு கூடுதலாக வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்கனால தானே. வேறு என்ன நோக்கம் அதில் இருக்குது? இல்லை அது ஏதாச்சும் நல்ல இலக்கியங்கள் ஏதாச்சும் படைக்கப்பட்டு அரங்கேற்றப்பட்டதா? இல்லை இப்போ மதுரையில் அரங்கேற்றப்பட்டதா? கந்தர் சஷ்டி பாடுனாங்களா? அது ஏற்கனவே இருந்ததை தானே பாடுனாங்க. ஒரு புதுசாக ஒரு இலக்கியம் படைக்கப்பட்டு உருவாக்கி முருகனுக்காக அதில் ஏதாச்சும் பாடினீங்களா? திருமுருகாற்றுப்படை மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆற்றுப்படை நூல்கள் மாதிரி ஏதாச்சும் ஒன்று படைக்கப்பட்டு அங்கே அரங்கேற்றி இருந்தால் அது தமிழ் வளர்ச்சிக்கு ஒரு ஏற்ற எடுத்துக்காட்டாக இருக்கும். இல்லையே. முத்தமிழ் முருகன் மாநாட்டில் என்ன பண்ணீங்க? இல்லையே. நீங்கள் ஜாதியத்தை வச்சு ஜாதியை முன்னிறுத்தி ஆட்சியை தக்க வச்சுக்கணுங்கிறது உங்களுடைய நோக்கம். மதத்தை முன்னிறுத்தி ஆட்சியை பிடிக்கணுங்கிறது அடுத்த தரப்பினுடைய நோக்கம்.